இன்றைய தினமும் தற்காப்பு கலை சம்பந்தமான நிறைய விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு கலையகத்தில் இணைந்திருக்கின்றார் இன்ஸ்டிடியூட் ஃபார் மார்ஷல் ஆர்ட்ஸின் தலைவரும் ஃபெக்காலிட்டி ஆஃப் இன்டகிரேட்டட் மெடிசினின் பேராசிரியருமான டாக்டர் தனராஜா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நன்றி.
எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்திற்கு வருகை தந்தமைக்கு மிகவும் மகிழ்ச்சி.
உங்களுக்கும் நன்றி.
தற்காப்பு அப்படின்னா வந்து எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு விஷயம் இல்லையா? அந்த விதத்துல முக்கியமான ஒரு கேள்வி, முதல் கேள்வியும் கூட, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அடிப்படையில தற்காப்பு என்றால் என்னன்னு சொல்ல முடியுமா?
உண்மையாக கணப்பேர் யோசிக்கிற வந்து தற்காப்பு வந்து தன்னை பாதுகாக்கிறேன், அதையும் தாண்டி தன்னை நினைவுகள் எல்லாரும் தன்னை சக்தியை கண்ட்ரோல் பண்ணுறதும் பாதுகாக்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நாங்கள் கோபம் வந்தால் கையெடுத்து வீசிடுவோம், ஏதாவது எறிவோம். அதில் வந்து எங்களுக்கான ஒரு கட்டுப்பாடு இல்லை, இல்லை பாதுகாப்பான விஷயங்கள்லாம் இருக்காது. இப்போ இதெல்லாம் கட்டுப்படுத்த அடங்குறது தான் தற்காப்பு கலைன்றது. ஆனால் பொதுவாக நேர்கள் பார்க்கும்போது ஒரு ஆபத்தான நேரத்தில், ஏதாவது ஒரு ஆபத்து நேரத்து சூழ்நிலையில் தன்னையே ஒரு எதிரிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது தான் தற்காப்பு கலை. அதில் பல வகைகள் இருக்குது, கணக்கு இருக்குது.
அதுதான் வந்து தற்காப்பு கலை என்றால் என்ன உங்களோட கேள்விக்கான பதில் கூட இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் இந்த தற்காப்பு கலை வந்து நாங்க பயிர்வதற்கான நிறைய நன்மைகள் வந்து கிடைக்குது இல்லையா? அந்த நன்மைகள் என்ன?
கணக்கு போகலாம், விஞ்ஞான ரீதியாகவும் போகலாம், மருத்துவ ரீதியாகவும் போகலாம். நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். நேர்கள் பார்த்துக்கணும், நேர்களுக்கு இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், புது விடயமாக இருக்கும். இப்போ நாங்கள் நார்மலாக ஒரு இப்போ ஒரு கதவு திறந்துருக்கண்டு, அரைவாசி திறந்துருக்கு, காற்றடிக்குது, காற்றுக்கு டாங்கன்னு மூடும். சிலாக்கள் அதை பார்த்து கொண்டு இருப்பாங்க, மூணு அப்புறம் வந்து துறக்க போவாங்க, அந்த அசைவு குறைவாக இருக்கும். சிலாக்களுக்கு அது மூட முதலே ஓடி போய் பிடிச்சி நிப்பாட்டுவாங்க அந்த வேகமாக. இது சொல்ல ப்ரோ ரியாக்ஷன். இந்த ரியாக்ஷனை கூட்டுறது ஒரு முக்கியமான விஷயம் தற்காப்பு. அதாவது நீங்கள் ரோட்டில் க்ராஸ் பண்ணும்போது ஒரு வாகனம் வந்தால் பார்த்து அடுத்த செகண்டே அதுலேருந்து இங்கே விலகி போகிற அளவுக்கு உங்களுக்கு உடம்பு வேலை செய்யும் இயற்கையாக. நார்மலாக்களுக்கு சில அப்படியே நிற்பாங்க, சில மாதிரி அசையலாக்கி இருக்கும். இப்போ தற்காப்பு கலை தெரிஞ்சாங்களுக்கு இந்த மூமெண்ட்ஸ் கூடுவா இருக்கும். இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் அங்கே சென்சிட்டிவ் ஏரியாஸ்ன்னு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் உங்களுக்கு நான் இப்போ நான் கதைக்கிறது வந்து உங்களுக்கு காது வழியாக மூளைக்கு போகுது. ஸோ அதுக்கு நீ ரியாக்ட் பண்ணுறீங்க, அது ஒரு வகையான இது ரியாக்ஷன். இன்னொரு ரியாக்ட் வந்து சென்சிட்டிவ், தொட்டா நெருப்பு சுட்டா கை எடுத்துருவோம் ஃபாஸ்ட்டாக, அது ஒரு ரியாக்ஷன். மூன்றாவது ரியாக்ஷன் வந்து பார்வையால் இதான் வரக்க வீசு பட்டா சரிங்க. இந்த மூன்று ரியாக்ஷனையும் பார்த்து விளங்கி செய்கிறதுக்கு மூளையில் ஒரு பகுதியாக இருக்குது செரிபிளம்ண்டு. இதை கூட ஆக்டிவாக தூண்டுற மூலமாக உங்களோட ரியாக்ஷன் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். அப்போ எந்த சூழ்நிலையிலையும் எந்த ஆபத்துலேருந்து உங்களை விலகிக் கொள்ளலாம். அதுக்கு தான் கராட்டே ஸ்பெஷல் ட்ரைனிங்ன்றது. அப்போ உங்களை ஒரு இது தாக்கும் போது அந்த கடைசி செகண்ட்ல நீங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட உடல் அசைவு இருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கூட கிரிக்கெட் எடுத்துக்கொள்வோம். இப்போ சொல்லுவாங்க வேர்ல்டு வைடாக முந்தைய காலத்தில் சசில் தெண்டுல்கர், எங்கள் நாட்டில் சனத் ஜெயசூர்யா, இவங்களுக்கு தான் இந்த சென்சிட்டிவ் ப்ரோ ரியாக்ஷன் சரியான ஃபாஸ்ட். அதாவது ஒரு பந்து உங்களை நோக்கி கிட்ட பெட்டு கிட்ட வரும்போது அங்கே பார்த்து அசைவு இருக்கும் வேகமாக. அதாவது அவங்க கூட இலகுவாக பந்து தடுத்து ஆடுறாங்க. சில ஆட்களுக்கு அந்த அசைவு குறைவாக இருக்கிறபடியாக அந்த பந்தை ஆட இலாக்கி இருக்கும். அது இந்த ரியாக்ஷன் தான் நாங்கள் கராட்டில் கூட்டுறோம் மூக்கமாக. ஒரு முக்கிய விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து ஒழுக்கம். ஒழுக்கம்னும் போது தன்னோட கோபத்தை கட்டுப்படுத்துறது. தண்டை கட்டுப்பாடு வரக்கு என்னென்னா தன்னில் ஒரு நம்பிக்கை வரும். என்ன நம்பிக்கை வரும்போது, எனக்கு ஒரு உறுதி வரும்போது நான் தெளிவாக இருப்பேன். அப்போ எனக்கு இது செய்யலாம் செய்யக்கூடாதுன்ற ஒரு ப- பணப்பக்குவம் கிடைக்கும் போது தேவையில்லாத கோவப்பட மாட்டேன். இது கோவப்படாக்கி என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணுற விஷயம் கணக்கு சொல்லிக் கொடுப்போம் கராட்டில்.
அதுலயுமே யார் யாரெல்லாம் வந்து இந்த தற்காப்பு கலை, அதாவது இந்த கராத்தே வந்து நாங்க கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
பெண்கள் ஆண்கள் எல்லாருமே கற்கலாம். இப்போ சில ஆண்கள் பெண்களுக்கு இருக்க வந்து இப்போ நாங்கள் கற்ற ஆண்கள் மாதிரி பொடி மசில்ஸ் வந்துருமா, உடல் உறுப்பு போயிடுமா என்றா, பர்சனலாக நான் பரதநாட்டியம் கற்றவன். அப்போ அங்கே கன பெண்கள் பரதநாட்டியம் கற்று வருவார்கள். பரதநாட்டியம் இல்லாத எக்ஸசைஸ் ஒன்றுமே கராட்டில் இல்லை. பரதநாட்டியம் அதை விட கஷ்டமானது, எக்ஸசைஸ் தேவை கூட. அப்படிப்பட்ட பெண்களுக்கு அந்த உரு உறுப்பு இயற்கையாக அமைந்திருக்கிற மாதிரி கராட்டே செய்யும் போது ஒன்றும் மாறி போவதில்லை, அதே மாதிரி தான் இருக்க போகுது. அப்போ அதனால் அது ஒரு தப்பான கருத்து. இப்போ யார் யார் கற்கலாம்டா, யாரும் கற்கலாம். இதுக்கு வந்து ஒரு வயது இல்லை இல்லை மற்றது வந்து உடலில் ஒரு ஊனம் எதுவும் குறையும், இதுக்கு முக்கிய விஷயம் இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட கண்ண பேர் என்ன படிக்கணும். ஸோ இதுக்கு உங்கள் மனசுல யார் யாருக்கு நம்பிக்கையும் உறுதி இருக்கோ அவர்கள் அனைவருமே இதை கற்கலாம்.
எல்லாருமே கற்கலாம். அதுலயும் மட்டும் இல்லாம இப்ப பெண்கள் வந்து கற்றுக்கொண்டா அந்த உடற்பருமன் வந்து அதிகமா இருக்கிறவங்க வந்து இதை கற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இல்லையா? ஸோ எவ்வளவு தூரத்துக்கு வந்து மென்டலி பிசிக்கலி அவங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் வந்து கிடைக்குது இந்த கராத்தே கற்றுக்கொள்றதுனால?
நல்ல கேள்வி. இது உடற்பருமன் வேறியாக கதைக்கணும். ஆனால் பொதுவாக வந்து உடற்பருமன் வந்து நாங்கள் பொதுவாக பார்க்குற வந்து ஒரு சொல்கிறது ஒரு சைக்காலஜி எஃபெக்ட் உண்டு. கராட்டியை பொறுத்த வரைக்கும் உடற்பருமன் ஒரு முக்கிய தடை இல்லை. ஆனால் நீ கராட்டி தொடர்ந்து செய்யும் போது இப்போ எங்களுடைய கார்டியோ கேம்ஸ் உண்டு. கார்டியோ கேம்ஸில் வந்து நாங்கள் உடலை கரெக்டாக பேர்ன் பண்ணுறதுக்கான பயிற்சிகள் இருக்கின்றது. அதை விளையாட்டாக அமைத்திருக்கிறோம். அப்போ நீங்கள் விளையாடும் போது உங்களை அறியாமலே உங்களுக்கு கொழுப்பு கரையுது, கூட பேர்ன் பண்ணுவீங்க. உதாரணம் சொல்ல போனால் அங்கே வர்ற நார்மலாக மெம்பர்ஸ் எல்லாருமே ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாலு கிலோ பத்து கிலோ குறைவாங்க இந்த கேம் விளையாடும் போது. அவங்களுக்கு இது எக்ஸசைஸாக தெரியாது, ஆனால் அவங்க செய்கிறது எக்ஸசைஸ் தான், ஆனால் ஒரு கேமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு சைக்கிள் இல்லை ட்ரெட்மில் ஏறி செய்யும் போது ஒரு அரை மணி நேரத்தாலும் செய்தால் ஒரு நிமிஷம் போக ஒரு மணி நேரத்தில் மாதிரி தெரியும். ஏன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி விருப்பப்பட்டு செய்யும் போது உங்களுக்கு உடம்பு நல்லா மெலியும். இதில் இன்னொரு கேள்வி வரும், எக்ஸசைஸ் செய்யும் போது நாங்கள் மெலிகிறோம், அதை விட்ட போது திருப்பி கொளுத்துருவோமே, உடல் ஊதிருமே என்று. அதுக்கு என்ன அப்படி யோசிக்க காரணம் என்னென்னா, நீங்கள் எக்ஸசைஸ் செய்யும் போது உங்களை சாப்பிட்ற அளவு குறையாது. கலோரி எடுக்கிறீங்க, பேர்ன் பண்ணுற கலோரியும் ஈக்குவலாக இருக்கும். ஆனால் எக்ஸசைஸ் நிப்பாட்டின பிறகு உங்களோட பேர்ன் பண்ணுற கலோரிஸ் குறைவாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றத குறைக்க மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு கலோரிஸ் கூட வரக்கு உடம்புல இருக்கிற கொழுப்புத்தன்மை கூடும். அப்போ பெண்கள் வந்து பொதுவாக வந்து உடற்பருமனாக இருக்கிறாலோ மெலிஞ்சிருக்கிற எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் செய்யலாம். செய்ய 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 உடல் ஒரு கட்டுக்கோப்பாக வரும். அதுக்கேற்ற மாதிரி வர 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 அந்த அசைவுகள் இலவாக இருக்கும். எனவே பெண்களுக்கு இதில் ஒரு தடையே இல்லை.
இந்த ஒரு கற்கை முறையோட எந்த மாதிரியான வேறு தற்காப்பு கலைகள் வந்து நீங்க கற்றுக் கொடுக்குறீங்க?
தற்காப்புகள் என்ன ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் இல்லை கன வகையில் இருக்கின்றது. இப்போ கராட்டி ஒரு முக்கியமான பங்கு. இப்போ கராட்டின்றது இலங்கையில் கராட்டி ஃபெடரேஷன் இருக்குது, ஸ்ரீலங்கா கராட்டி ஃபெடரேஷன், அதாவது இலங்கையின் விளையாட்டுத்துறை அமைச்சர் அங்கீகரிக்கப்பட்டது. அதில் நான் சொல்லி ஆகணும், அந்த ஃபெடரேஷனில் கொழும்பு டிஸ்ட்ரிக்டில் நான் வைஸ் பிரசிடண்டாக இருக்கேன், உபத்தலைவராக இருக்கிறேன். அப்போ இதில் போட்டிகளெல்லாம் ஈடுபடுவோம். அதை தவிர அந்த பாயிண்ட்ஸ் இருக்கு, ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் சொல்லுவோம். அதை வந்து வர்ம பாயிண்ட்ஸ். சில பாயிண்ட்ஸில் நாங்கள் சண்டை பிடிக்காமலே எதிரியை கட்டுப்படுத்தலாம். உடலில் சில புள்ளிகளை அமர்த்தும் மூலமாக மசில் இயக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளலாம். கணக்கு இருக்கின்றது, அதில் சொல்லிக் கொடுப்போம். ஆனால் இது சொல்லிக் கொடுக்கறதுக்கு அந்த மாணவன் தகுதி அடைய வேண்டும். அதை வந்து கனாலம் படித்து ஒழுக்கத்தில் நல்லா இருந்தால் மட்டுமே, அவங்க நல்ல வழியை பயன்படுத்தக்கூடிய இருந்தால் மட்டுமே சொல்லிக் கொடுப்போம். அதை தவிர அடுத்தது வந்து இருக்குது கொஞ்சம் இன்டெலிஜென்ட் ட்ரைனிங் இருக்குது. டெவலப் ஸ்கில் பண்ண டெவலப் பண்ணுற பிரெயினை ஸ்கில் பண்ணுறதுக்கு. உதாரணத்துக்கு ஒரு ஸ்கில் டெக்னிக், ஒரு உடம்புட அசைவுகள் ரெண்டுமே ஈக்குவலாக வேலை செய்யும். ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு ஒன்று பகுதி இன்னொரு வேலையும் இன்னொரு பகுதி இன்னொரு வேலை செய்யறது கஷ்டமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல நேயர்களுக்கு நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ நீங்கள் பல்லு மினுக்கிறீங்க, பல் துலக்கிறீங்க, வலது கையாக வலது கையாக செய்வீங்க. ஒரு நாளைக்கு மட்டும் இடது கையால் பல் துலக்கி பாருங்க, தெரியும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போ உங்களோட மற்ற சைடு பிரெயின் இயக்கம் குறைவாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு இயக்கங்களையும் நாங்கள் தூண்டுறோம். இதுக்கு ஒரு பயிற்சி சொல்லித்தரேன், ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு கையும் திறந்தீங்கன்னா ரெண்டு விரல் ஒரு கையில் ரெண்டு இருக்கும், மற்ற ஒரு விரல் இருக்கும். அப்புறம் மாறி இப்படி மாறி மாறும், ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று செய்து ஒன்று போக்கு தெரியும். இது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ சொல்ல மாட்டேன் செய்ய சொல்லி அப்புறம் செய்து பாருங்க. இது வந்து உங்களோட பிரெயினை கட்டுப்பாடு. அதாவது ரெண்டு விஷயம் வந்து உடம்பு ஒரு நேரத்தை செய்யுது. செய்ய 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 உங்கள் ஹேண்ட்லிங் பவர், அப்சர்வேஷன் பவர்னு கணக்கு கூடும். இப்போ இது வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் முக்கியமான பகுதி, எல்லா வகையான ஆட்களுக்கும் உதவக்கூடியதாக இருக்கிறது. அதை தவிர சில லாக் டெக்னிக்ஸ் இருக்குது. லாக் டெக்னிக் போது எதிரியை சண்டை பிடிக்காமலே அவரை கட்டுப்படுத்தி வீழ்த்தலாம். இப்போ உதாரணத்துக்கு எங்களை கையை பிடிச்சா அப்படி கையை பாதுகாத்து எடுக்கிறது. இப்போ இன்னொன்று சொல்லித்தான் நேரம் சிம்பிளாக இருக்கிறதுக்கு, இப்போ ஒரு ஒரு யாராவது அவங்கள பிடிச்சா, ஷர்ட்டில் பிடிச்சா இந்த விரலை துறக்க சொன்னால் அசிட கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் நேரில் தெளிவாக காட்டுறது, இழுத்து பாருங்கள், இந்த விரல் அசைக்காது. ஆனால் நான் உங்களுக்கு செய்யலைன்னா கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வலி எடுக்கக்கூடியா இருந்தால் செய்து காட்டுறேன். இப்போ நேருக்கு நான் ஒன்று டெக்னிக் செய்து காட்டுறேன், நீங்களும் செய்யலாம். முக்கியமாக எல்லாரும் செய்து பார்க்கலாம். ஆனால் கவனம், இந்த இதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, வலி இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா ரொம்ப வலிக்க வேண்டிய விஷயம். உதாரணத்துக்கு கையை உங்களை யாரை பிடிச்சிக்கணும், ஷர்ட்டை பிடிச்சாவா கையை பிடிச்சா எப்படி எடுக்கலாம்னு. உதாரணத்துக்கு நான் எப்பவுமே இந்த கையை இப்படி பிடிச்சிக்கொண்டு அப்படி க்ரிப் பண்ணுறேன், நீங்கள் என்ன பிடிச்சி நார்மலாக பிடிச்சி இழுக்கப்பாங்க, துறப்பாங்க.
உங்களோட கையை நான் வந்து பிடிச்சிக்கிறேன்.
இப்படி துறக்கிறது வந்து இயலாத விஷயம். ஏன்னா அவ்வளோக்கு என்ன கிரிப் ஸ்ட்ராங்காக இருக்கும், அசைக்கிற அந்த விரலாம் இறுகி இருக்கும். இப்போ இதில் சில அனட்டமி உண்டு, பாடியின் அமைப்பில் இருக்குது. சில அமைப்புகளில் வீக்க பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை வடிவாக ப்ரெஸ் பண்ணுற மூலமாக எதிரியாக கட்டுப்பாடு கொள்ளலாம். இது ஒரு சின்ன விஷயம். உதாரணத்துக்கு கை வைங்க, ஓகே, இல்லை நீ ஓகே, முதல்ல வெளியில் பெருவில போடும் வெளியே நான் காட்டுறேன். ஓகே, இப்படி இருந்தால் இந்த பெருவில போட்டு உங்களுக்கு அமர்த்துவதன் மூலமாக வலி உண்டாக கை தன்னைப்பால் துறப்படும். அதுக்கு மேலே அவங்க தாங்க மாட்டாங்க, போக வலி கூடும். இப்போ இதே மாதிரி இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் பெருவில உள்ளுக்கு போடுங்க. பெருவில உள்ளுக்கு போட்டால் டக்குன்னு பிறகு என்ன நம்பரை தேடி கால் பண்ணிக்க கூடாது, இப்படி நடந்தது என்ன செய்யலாண்டு.
பெருவிரலை வந்து நான் வெளியில போட்டுட்டேன்.
இப்போ இப்போ பெருவில உள்ளுக்கு போட்டுட்டாங்க, இப்போ எனக்கு பெருவிரல் இல்லை.
ஆஹ் ஆஹ் உள்ளுக்கு போட்டாச்சு. ஓகே,
இப்போ ஏதாவது ஒரு விரல், இந்த ஏதாவது ஒரு விரல் நீங்கள் பிடிச்சி லாக் பண்ணிட்டீங்கன்னா கை இறுகிரும். இப்போ நீங்கள் இழுத்தீங்கன்னா உங்களோட விரல் இன்னும் இருக்கும், வலி வரும். நான் அதை அமர்த்தினேன்னா உங்களுக்கு சரியான வலியாக இருக்கும்.
ஸோ இது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு இந்த மாதிரி நான் பாய்க்க, இதுதான் ப்ராக்டிஸ், இதை பழகணும். இதை படிக்க படிக்க தன்னை பாலில் எதிரியை சண்டை பிடிக்காம பாதுகாக்கலாம். நேர்களே இதை மாதிரி நீங்கள் செய்யும் போது உங்களை எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலையும் பாதுகாத்து கொள்ளலாம் இலகுவாக. இதெல்லாம் ரொம்ப எதிரியை வலிச்சு கட்டுப்பாடு கணக்கு இருக்கு விஷயங்கள், ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு இதில் இருக்கின்றது. நான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணத்தை காட்டி கொடுத்தேன். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும். என்கிட்ட ஒரு அம்மா ஒரு மகளை கூட்டிட்டு வந்தாங்க. மகளுக்கு ஒரு பதினெட்டு வயசு இருக்கும். வரக்கே அம்மா ரொம்ப சீரியஸாக திட்டி திட்டி வந்தாங்க. நான் சொன்னாங்க, மாஸ்டர் என்ன மகள் உங்கள்கிட்ட படிக்கணும்னு ஆசைப்படுறா, தற்காப்பு கலை, எனக்குன்னா விருப்பமே இல்லை. இப்போ இப்போ நான் எப்படி இந்த அம்மாவோட கதைக்கிறது? எடுத்தோடனே நெகட்டிவாக கதைக்கிறாங்க. இவன் கதைச்ச தாங்க முடியல, படிக்கணும். மகளை பார்த்தா ரொம்ப சைலண்டாக என்ன பார்த்துட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், பரவாயில்ல படிக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யட்டும், உங்களுக்கு பிடிச்சிருந்தா விடுங்க, இல்லாட்டி பரவாயில்லைன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன் ட்ரெயின். ஆனால் ரொம்ப கெட்டிக்காரி அந்த மகள். ஒரு ஆறு கிழமை இருக்கும், முக்கியமான டெக்னிக் எல்லாம் ஃபுல்லாக படித்தா. அதுக்கு பிறகு ஒரு நான் ஒரு ஒன்றரை மாதம் போயிருக்கும். அம்மா ஒரு நாள் வந்தாங்க மகளை போயிட்டு. அம்மா கண்ணு திருப்பி எனக்கு பயம், இப்போ என்னைக்கு வந்து என்ன சொல்ல போறாவோண்டு. வந்து மாஸ்டர் ரொம்ப அப்பயா வந்து கும்பிட்டு ரொம்ப நன்றி மாஸ்டர், இப்போ எனக்கு தெரியும் என்ன நடந்தது, என்னத்துக்கு சொல்கிறாங்கண்டு. அப்போ தான் கதையை சொன்னாங்க. நேற்றிரவு தான் ஒரு ஒரு வெள்ளவத்தில் ஒரு ரோட்டில் நடந்து போகும்போது தன் ஹேண்ட்பேக் பறிக்க ஒருத்தன் வந்து இழுத்தானா. இங்கே படித்த ஒரு டெக்னிக்கை மகள் செய்து போட்டு அவனை கீழே விழுத்திட்டு தன்னை கூட்டிகிட்டு வந்துட்டாவா. தனக்கு ரொம்ப சந்தோஷமாக எனக்கு thank you வந்தாங்க. அப்போ இது ஒரு உதாரணம் என்னென்னா, ஒரு பெண் பிள்ளை தன்னை மட்டும் இல்லை தன்னை சார்ந்தரையும் பாதுகாக்கிறதுக்கு இந்த தற்காப்பு மிகவும் முக்கியமாக இருக்கிறது. தன்னம்பிக்கை, உறுதி, கான்ஃபிடன்ஸ், அடுத்து லீடர்ஷிப்னு சொல்லுவோம். தலைமை தாங்குற பக்குவம் இதில் வரும். ஏன்னா அவங்க ஃபியூச்சரில் டீச் பண்ணுறாங்க. வாங்க எங்களுக்கு நான் ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்போம் மாணவர்களுக்கு. டீச் பண்ணும்போது அந்த லீடர்ஷிப்னு வரும். அந்த லீடர்ஷிப் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ அந்த இது எல்லாமே பழகலாம் தற்காப்பு கலையில்.
ஆஹ் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. நீங்க வந்து இவ்வளவு தூரம் வந்து நிறைய விடயங்கள் வந்து சொல்லியிருக்கிறீங்க. இப்போ ஒரு ஜிம்முக்கு நாங்க போறதா இருந்தாலுமே வந்து சில பல கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்குது. ட்ரிங்க் பண்ணக்கூடாது, புகைத்தல் பிடிக்கக்கூடாது, அந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் இருக்கு. இப்ப நாங்களும் வந்து கராத்தே மார்ஷல் ஆர்ட்ஸ் வந்து பழகிக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான விதிமுறைகள்லாம் இருக்குது?
மார்ஷல்ஸ் உண்மையாகவே நாங்கள் மெயினாக பார்க்குற வந்து டிசிப்ளின், ஒழுக்கம் தான் மெயினாக இருக்கும். அதுக்குள்ளே எல்லாமே அடங்கும். இப்போ என்ன எடுத்துக்கொண்டால் நான் டீ காஃபி கூட குடிக்க மாட்டேன். அப்போ அப்புறம் கூட ட்ரிங்க்ஸ், அதை பாட்டில் ட்ரிங்க் ஒன்றுமே இல்லை. எந்த அன்றாட வந்து தண்ணியும் பாலும் தான் இந்த சாப்பாடு, அவ்வளோதான். இப்போ இதை நேர்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்கிறேன்டா, இது இந்த இந்த நான் சொல்ல என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்றதால தான் கணக்கு சொல்லுவோம், என்னென்ன செய்ததால் வருதுன்னு சொல்கிறேன். எக்ஸசைஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம உடற்பயிற்சி கட்டாயம் தேவை. இப்போ எந்த வயசு வந்து கிட்டத்தட்ட அறுபது அறுபது வயசு பார்த்தோன்னே கேட்பாங்க, தலைக்கு டை ஆச்சுங்களான்னு. இது வரைக்கும் எனக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. தலைக்கு டை என்ன கருப்பு முடி அப்படியே இருக்குது. நான் இருபது வயசு செய்யக்கூடிய மாணவர்கள் எக்ஸசைஸ் கூட நான் இப்போ செய்கிறேன். இதுக்கு என்ன காரணம்னா நீங்கள் சொன்ன மாதிரி கட்டுப்பாடு, டீ காஃபி இல்லை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, மற்றது உடற்பயிற்சி, மற்றது உங்களுடைய இன்வால்மெண்ட், ஏதாவது சேர்க்க ஆர்வம் தேவை, நம்பிக்கை தேவை, கிவ் அப் பண்ணுற இல்லை, அது வெரி இம்பார்ட்டன்ட் எனக்கு. ஸோ கராட்டி தற்காப்பு செய்யும் போது கட்டாய மாணவர்கள், எந்த மாணவர்கள் நூறுக்கு தொண்ணூற்றொம்பது வீதம் அவர்கள் டீ காஃபி குடிப்பதில்லை. ஏன் குடிக்கலன்னு காரணம் நான் சொல்ல வேண்டிய ஆயிரம் கட்டாயமாக. இந்த கண்ண பேருக்கு இந்த அனிமியா, அயன் வந்து உடம்புல குறையுது, ரத்த சோகை வருது. இதுக்கு முக்கிய காரணம் வந்து டீ. டீ குடிச்சிங்கண்டா நீங்கள் சாப்பிட்டு டீ குடித்தா அந்த டூ ஹவர்ஸுக்குள்ளே அந்த டீ வந்து உடம்புல இருக்க அயனை அழிச்சிரும், உடம்புல அயன் சேராது. அப்போ உங்களுக்கு ரெட் ரெட் செல்ஸ் ப்ரோஸ் பண்ணாது. டீ குடிச்சு சாப்பிட்டாலும் இதே நடக்கும். அப்போ கண்ண பெண்களுக்கு வர பாதிப்பு இதுதான். என்ன மாதவிடாய் ஒரு காரணம், இந்த டீ குடிக்கிறதால கண்ண பேருக்கு இந்த அனிமியா ரத்த சோகை வர்றதுக்கு இதான் காரணம். இதுக்காக அயன் எடுக்க தொடங்கும், அயன் சப்ளிமெண்ட். அதுவும் எடுக்க சில நேரம் அயன் லெவல் மாறுபடுறதாலும் பிரச்சனை வரலாம். ஸோ நான் பொதுவாக சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இந்த மாதிரி டீ, அது மாதிரி இந்த மாதிரி காஃபி, அதில் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட நல்லா. இப்போ சிலவங்க சொல்லுவாங்க டீயில் விட்டமின் இருக்குது தானே, அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமெண்டு. உங்களுக்கு விட்டமின் இருந்தால் அது கண்ண வேலை இடங்களை எடுக்கலாம். ஏன் டீயில் தான் அடுத்து உங்களுக்கு இது உடம்பு பாதிக்கணுமான்னு கேள்வி வரும். ஓகே, அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டிசிப்ளின், சாப்பாடு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா இனிப்புகள் எல்லாம் சாப்பிடுவேன். இது வரைக்கும் டச் விஷயம் சொல்லுவாங்க, எனக்கு டயபிட்டிஸோ கொலஸ்ட்ராலோ ப்ளட் ப்ரெஷரோ இல்லை. காரணம் என்ன? என்ன கராட்டி அதான் முக்கியம். நான் எல்லாத்துக்கும் இதான் எனக்கு பேக்ரவுண்டாக இருக்குது, என் எக்ஸசைஸும் என் வாழ்க்கை முறையும். ஸோ நேர்களுக்கு வந்து உங்கள் வாக்கு உங்களை கையில் தான் இருக்குது, வெளியே எங்கேருந்து வர போகிறது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ரோட்டில் ஒரு வெளியில் நடக்க போக்க கிரவுண்டில் பார்க்கலாம், ஒரு இடத்துலையும் பார்க்ஸ்லேயும் கணப்பேர் எக்ஸசைஸ் இருப்பாங்க. இல்லை எத்தனை பேர் வந்து டாக்டர்னு அறிவு இல்லாமல் செய்து கொண்டிருக்காண்டா கேள்விக்குறியாக இருக்குது. ஏண்டா உங்களுக்கு வருத்தம் வந்த பிறகு நீங்கள் டாக்டர்கிட்ட போவீங்க, அவர் சொல்லுவார் இனி நீங்கள் எக்ஸசைஸ் செய்யுங்க, வாக் பண்ணுங்க போங்க. அது புறம் செய்கிற எக்ஸசைஸ் வந்து வருத்தத்தின் நிலைமையை கட்டுப்படுத்தும் மொழியை கியூர் பண்ணாது, மாற்றாது. ஆனால் வருத்தம் வரும் முதலே செய்தீங்கண்டா உங்களோட வாழ்க்கை மிக சந்தோஷமா இருக்கும். விருப்பமான சாப்பிடலாம், எல்லாம் செய்யலாம். என்னை நேர்கள் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் வந்து உடற்பயிற்சி, அது முக்கியம். ஒவ்வொரு நாளும் சாப்பிடணுமா, ஒவ்வொரு நாளும் மூச்சு எடுக்கணுமா, ஒவ்வொரு நாளும் எக்ஸசைஸ் வேணுமா, இந்த மாதிரி கேள்வி கேட்கவே கூடாது. இதெல்லாம் டெய்லி லைஃப்ல இருக்க வேண்டிய மஸ்ட். நீங்கள் சந்தோஷமா வாழ்க்கையாக இருக்கணும்டா. இப்போ இதில் இன்னும் கணக்கு வரும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால், இப்போ என்ற வர நோயாளி சில கேட்பாங்க, டாக்டர் நீங்கள் ஸ்மோக் பண்ணுறீங்களா? இல்லை. லிக்க? இல்லை. இதெல்லாம் சேர்த்து நான் சாகிறேன், இது இல்லாக்கி நீங்களும் சாக போகிறீங்க, அப்போ ஏன் இதை நிப்பாட்டணும்னு கேட்பாங்க. அப்போ அவன் திங்கிங் வந்து சரியாக குறைவாக இருக்குது. உங்களோட சந்தோஷமான வாழ்க்கைன்ற என்ன இருக்குது? நீங்கள் சாகு மட்டும் நோய் இல்லாமல் இருக்கணும். ஒரு படுத்த படுக்கையாக போயிட்டீங்கண்டா அதோட ஒரு வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். அது பூரா சந்தோஷமே இருக்காது, நரக வாழ்க்கை. இதுகளால நரக வாழ்க்கை கூட வரும். இப்போ இதே நேரில் புரியுற மாதிரி இன்னும் ஒரு ஒரு கேள்வியாக கேட்குறேன். இப்போ வைப்போம், நாங்கள் சில பிரச்சனை இருக்குது வாழ்க்கையில். இப்போ இப்போ காதல் பிரச்சனை, எந்த பிரச்சனை பெருசாக இருக்கும்? பண பிரச்சனை, காசு இல்லை பிரச்சனையாக இருக்குது. எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டீங்க, குடும்ப பிரச்சனை, எல்லாரும் நோய். இப்படி எடுத்தால் ஒவ்வொரு வயசுக்கு ஒரு பிரச்சனை பெருசாக தெரியும். இப்போ டீனேஜில் லவ் பிரச்சனை பெருசாக இருக்குது. பொதுவாக எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை காசு, காசு இருந்தால் எல்லாருக்கும் பிரச்சனை. இல்லை எது முக்கியமான பிரச்சனைன்னு கேட்டால் உங்களோட அபிப்பிராயம் என்னவா இருக்கும்?
எல்லாத்துக்கும் காசு பிரச்சனைங்கிறது ஒரு பொதுவான
காசு பிரச்சனை முக்கியமான பிரச்சனை. ஓகே, இப்போ இப்போ ஒரு லவ் பிரச்சனைண்டா சொல்லுவோமா? ஓகே, நீ இந்த பிரச்சனை வந்துட்டு நீ உன்னால் வாழ முடியாது, நீ வாழ்கிறத விட செத்து போகிறது நல்ல சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். இந்த கா இல்லாட்டி பிறகு இன்னொரு ஃபியூச்சரில் வரலாம். படிப்பு எக்ஸாம் ஃபெயிலண்டா இனி நீ வாழ்கிற அர்த்தம் இல்லை, செத்து போகணும்னு சொல்லுவோமா? படிக்கலாம், அடுத்த முறை செய்யலாம். காசு பிரச்சனை இல்லையா, இனி வாழ வேணாம், நீ செத்து போயிருங்கன்னு சொல்லுவோமா? உழைக்கலாம், ட்ரை பண்ணுங்க, உழைக்கலாம். எப்போ அந்த ஒரு வார்த்தை சொல்லுவோம், இருக்கிற விட சாகிறது மேலண்டு. ஒருத்தர் நோயில படுத்திருக்கும் போது, சவ பண்ணும்போது, கஷ்டப்படும் போது சொல்லுவோம், இதுக்கு மேலே இருக்கிற விட செத்து போகிறது நல்ல மண்டு.
ஆஹ் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது.
அந்த நோய்க்கு மட்டும்தான் அந்த வார்த்தை சொல்லுவோம், மிச்சம் எல்லாத்துக்குமே நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஆஹ்
இப்போ நோய் தான் பிரச்சனை. எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும் வாழ்க்கையில, ஆனால் வருத்தம் வந்துட்டா அப்புறம் ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்கு, மற்ற பிரச்சனை காணாம போயிடும். நோய் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நான் அதோட வாழ்கிறாள், உங்களை பார்த்து பார்த்து வாழ்கிறாள். அதால் சொல்கிற ஒரே விஷயம், அந்த நோயிலேருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்களோட கையில தான் இருக்குது, எங்களோட வாழ்க்கை முறை. இல்லை வந்த நேரத்தில் பார்த்துக்கொள்ளாமண்டா கட்டாயம் கணக்கு சஃப் பண்ணுவாங்க, கணக்கு பேர் வாழ்க்கை துளைச்சிருவாங்க, அதுக்கு பூரா வாழ்க்கை இன்பமாக இருக்காது. எனவே தற்காப்பு கலை இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப உங்களை கைட் பண்ணும், வாழ்க்கை எப்படி வாழ்றது, சந்தோஷமாக இருக்கிறது, சந்தோஷமான வாழ்க்கைக்கு பாதுகாப்படக்கூடியதாக இருக்கும்.
கண்டிப்பா நீங்க சொல்லக்கூடிய ஒரு பதில் என்னன்னா, அந்த அயன் குறைபாடு அப்படிங்கிறவங்க வந்து எல்லாத்துக்குமே மெயினா ஒரு பிரச்சனைன்னு கூட சொல்லலாம். இப்போ நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா சடனா யாராச்சும் இப்படி மேல இருந்து கூப்பிட்டாங்க அப்படின்னா எழுந்திரிச்சு பார்க்கும்போது இந்த தலை சுற்றி போற மாதிரி இருக்கும். அதுதான் அந்த பிரச்சனை. அதுவே நானும் நீங்க பதில் சொல்லும் போது யோசிச்சேன், அதிகமா தேநீர் அருந்துறதுனாலதான் அந்த பிரச்சனை உருவாகுது அப்படின்னு. கண்டிப்பா தமிழே வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க அனைத்து மக்களுக்குமே வந்து இந்த ஒரு பதில் வந்து எல்லாத்துக்குமே போய் சேரணும் வந்து நினைக்கிறேன். அதோட மட்டும் இல்லாம இப்போ வந்து இடையில வந்து சேரணும்னு விரும்புறார்கள். அதாவது ஆஹ் இது வரைக்கும் வந்து ஜிம்மே போயிருக்க மாட்டாங்க, ஒரு டயட் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க, மசில் குரோத்க்கு வந்து எந்த விதமான பயிற்சிகளும் வந்து செய்திருக்க மாட்டாங்க. ஆஹ் நானும் வந்து தற்காப்பு கலையை வந்து கற்றுக்கொள்ள வேணும் அப்படின்னு ஒரு ஆசையோட வருகிறவங்களுக்கு உங்களுக்கு கருத்து என்ன?
ஒரு கப் எடுக்கிறீங்க, உதாரணத்துக்கு இப்போ டீ எடுப்போம், டீ குடிக்க போகிறீங்க. முதல்ல என்ன செய்யணும், கப்பை கழுவுறீங்க. அதில் ஏற்கனவே குடித்த காஃபி இருந்து அதுக்கு டீயை போட்டால் உங்களுக்கு எல்லாம் குழப்பமாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது கொஞ்சம் படித்து தெரிஞ்சுக்கணும்னு ஒரு அரை அறிவில் வரும்போது உங்களுக்கு கணக்கு குழப்பங்கள் இருக்குது. ஒன்றுமே தெரியாத வரும்போது தான் மிக தெளிவாக இருக்கும். அவர்களை தான் வரவேற்கிறோம். அப்போ தான் புரிஞ்சு கொள்வாங்க, ஒவ்வொரு விஷயம் விளங்கி செய்யக்கூடிய ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது. ஸோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, யாருமே பிறந்ததுலேருந்து வர இல்லை. ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வயசு ஒரு தடையே இல்லை. இப்போ எங்களுக்கு வயசில் வந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுல கூட ஆண்கள் பெண்கள் இருக்காங்க, புதுசாக வந்து சேர்ந்து படிக்கிறாங்க. அதில் அஞ்சு வயசுல கூட பிள்ளை இருக்கிறாங்க. ஸோ இந்த பெரிய வாஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஒரு ஆளை விலகி கொள்ள வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு நோயாளி வரும்போது அந்த நோயாளிக்கு ட்ரீட் பண்ணும்போது என்ன நோயை விட எப்படிப்பட்ட நோயாளிக்கு நாங்கள் ட்ரீட் பண்ணுறது முக்கியம். அந்த நோயாளியின் மைண்ட் மனநிலைமை முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட் பண்ணும்போது ரிசல்ட்ஸ் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த தற்காப்பு கலை கராட்டி சொல்லிக் கொடுக்கும்போது அவர்கிட்ட உடல்நிலை தகுதி, அவரோட மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உங்களை மூவ்ஸை வைக்கும்போது அவருக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கொள்ள வேலை செய்யலாம். இல்லை இது இப்படித்தான் இப்படித்தான் எங்கள் சிஸ்டம் இப்படித்தான் இதான் சிலபஸ்ண்டா என்றைக்கு வந்தால் நாளைக்கு காண போயிடுவார். ஸோ அவருக்கு தேவையான விதம் சொல்லிக் கொடுத்து எங்களை விஷயங்களை படிப்பிக்கிறது. அதுவே இது ஒரு தடையோ கஷ்டமோ எதுவுமே இருக்காது.
கண்டிப்பா அழகான ஒரு பதில். அதோட மட்டும் இல்லாம இப்ப வந்து நிறைய பேருக்கு சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, எல்லாமே இருக்கு. அவங்க நல்லா இருக்காங்களான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல, இது மூணுமே இருக்குன்னு சொல்லி தான் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்படி நோய் உள்ளவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான தற்காப்பு கலைகளை வந்து கற்றுக்கொள்ளலாமா? அதுல எதுவும் தடை எதுவும் இருக்கா?
இப்போ இது சொன்ன மாதிரி கொலஸ்ட்ரால், டயபிட்டிஸ், பிளட் ப்ரெஷர் எல்லாமே ஒரு சொந்தம் மாதிரி, ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி. ஒருத்தர் வந்தால் மற்ற எல்லாரும் வந்துடுவார், உடம்புல ஏறிடும் முக்கியமாக. இப்போ இதில் எது டேஞ்சருண்டா எல்லாமே டேஞ்சரான விதியாக. இதுக்கு என்ன காரணம்? இது வர்றதுக்கு காரணம் வந்து அதிக உடற்பருமன் ஒரு காரணம். ரெண்டாவது வாழ்க்கை முறை. அதை நாங்கள் மருத்துவ ரீதியில் இன்னொரு தெளிவாக கதைப்போம். அப்போ இப்படி ஒரு நாள் வரும்போது செய்யலாம்னா நிச்சயமாக அவருக்கு தான் தேவை பயிற்சி. ஏனெண்டா உடற்பயிற்சி ஒழுங்காக செய்யுது, எங்களுக்கு தேவையான கலோரிஸை பேர்ன் பண்ணும்போது சீன அளவு கட்டுப்பாடில் வரும். அப்போ சுகர் கண்ட்ரோல் இருக்கும். ஒன்றே ஒன்று விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த டயபிட்டிஸ், இந்த ப்ரெஷர் எல்லாமே க்யூர் பண்ண முடியாது, மாற்ற இயலாது. இது ஒரு டிசீஸ் இல்லை, டிஸார்டர், ஒரு குறைபாடு. அப்போ அந்த குறைபாடு தான் வாழ வேண்டும். ஆனால் மருந்து இல்லாமல் வாழும்போது வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வருத்தம் யாருக்கும் வரலாம். வந்துட்டா எனக்கு டயபிட்டிஸ் இருக்குது, நான் மருந்து எடுக்கிறேன்டா அது ஒரு பெருமையான விஷயம். என் வாழ்க்கையும் நல்லா இருக்குது. இந்த வருத்தம் வாரதும் இல்லாத என் கையில் இல்லை. வர்ற அளவுக்கு என்ன கூட பயிற்சி செய்யலாம். அதையும் தாண்டி வந்தால் மருந்திலை வாழ்க்கை வந்து எங்களோட வாழ்க்கை முறை தான் இருக்குது. எனவே உங்களோட கேள்விக்கு யாருமே ஒரு நோய் ஒரு காரணமாக இல்லை. இப்போ என்ன எந்த கிளாஸில் இருக்காங்க, வெரி சீனியர்ஸ், பிளாக் பெல்ட் எடுத்தவங்க கூட காது கேட்காது, வாய் பேச இயலாது. அவங்க ஸ்டார்லேருந்து படித்து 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 இப்போ கருப்பு படி வந்து கிளாஸ் செய்கிறாங்க. அப்போ அவங்களே செய்யும்போது நார்மலுக்கு நாங்கள் எல்லாருமே செய்யலாம் தாராளமாக.
அதோட இப்போ உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பா வந்து சிறுவர்களும் வந்து கற்றுக்கொள்வாங்க இல்லையா தற்காப்பு கல்வி. இப்போ பெரியவர்கள் வந்து கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில பல கடமைகள் இருக்கு. இந்த சிறியவர்கள், அதாவது பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய சில பல ஒரு கட்டுப்பாடுகள்லாம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எங்களோட கிளாஸை பொறுத்த வரைக்கும் பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி லேடிஸ் டீச்சர்ஸ்க்கான பேர் இருக்கிறாங்க. முதல் வந்து மரியாதை வந்து பெண்களுக்கு தான் கிளாஸில். அந்த மரியாதை பெண்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும். அடுத்து வந்து சிறுவர்களுக்கு. ஸோ ஏதாவது ஒரு கிளாஸில் இப்போ நாங்கள் வந்து நார்மலாக ஸ்டூடெண்ட்ஸ் நினைப்பாங்க தாங்க தான் கிளாஸ் செலக்ட் பண்ணி வாரோம்ன்று. எங்களோட கிளாஸ் பொறுத்து நாங்கள் தான் ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் பண்ணுவோம். இவர் எங்களோட கிளாஸுக்கு உகந்தவரா, இவரோட பழக்க வழக்கம் கிளாஸுக்கு நல்லா இருக்குமா, அப்படி இல்லைன்னா அவர் அந்த கிளாஸுக்கு தகுதியற்றவராக நாங்கள் கருதுவோம். இப்போ பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் கூட வேல்யூஸ் சொல்லுவோம். அப்பா அம்மான வேல்யூஸ், அவர் என்ன எதிர்பார்ப்பாங்க, எப்படி நாங்கள் சந்தோஷம் கொடுக்கலாம். உதாரணத்துக்கு எப்பவுமே இப்போ ஒரு பிள்ளைய நான் கேட்பேன், இப்போ அப்பா அம்மாலாம் உங்களை ரொம்ப சந்தோஷம் வச்சுருக்காங்க, எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க, உங்களோட அம்மா அப்பாவை சந்தோஷமா வைக்க நீங்கள் என்ன செய்றீங்கன்னுவாங்க. அப்போ சொல்லுவாங்க, நான் நல்லா படிக்கிறேன்னுவாங்க. படிக்கிற வந்து அவங்களோட வாழ்க்கைக்கு அப்பா அம்மா அதை எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அப்பா அம்மா மனசுல ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, நிம்மதியான ஒரு விஷயம் வரும். அதுக்கு என்ன செய்றீங்கன்னா கண்ணு பேருக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்ன செய்யறோம்னு. உங்களோட வாழ்க்கையில் எடுப்பேன், உங்களோட வாழ்க்கையில் அந்த பிள்ளைய சொல்லுவேன், எண்ணிலிருந்து அம்மா அப்பா உங்களோட வாழ்க்கையில இல்லை, நீங்கள் மட்டும் தாண்டா யோசிச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையே இருட்டாக போயிடும். ஆனால் நாங்கள் அளவுக்கு அதிகமாக அதிகாரம் எடுக்கிறோம். இப்போ நாங்கள் ஒரு ஒரு ஸ்கூலில் டீச்சர்ஸ் ஏதாவது சொன்னால் ஒபீடியனாக கேட்குறோம், ஓகே. எல்லாரும் வேலை செய்கிற ஆளுக்கு சம்பளம் கொடுக்கணும்னா அதிகாரம் பண்ணும், இதை செய்யுங்க அதை செய்யறேன்னு செய்யணும். அப்பா அம்மாட்ட அவங்க எங்களுக்கு காசு எல்லாம் செய்யும், அப்போ அதே அதிகாரம் கொடுக்கும், நீங்கள் செய்யலையா, ஏன் செய்யலை, எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கல.
நாங்கள் என்ன செய்வோம், அவங்களுக்கு அவங்களுக்கு உண்மையாக மரியாதை கொடுத்து கௌரவப்படுத்த வேண்டும். நாங்கள் மட்டமாக செய்கிறோம். இப்போ இதை பிள்ளைகள் சொல்லிக் கொடுக்கும் இந்த வேல்யூஸ், இந்த உண்மையான இதில் எவ்வளோ இம்பார்ட்டண்டான நேரம் பெற்றோர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சேர்க்க அம்மா சாப்பிட்டீங்களா, அப்பா சாப்பிட்டீங்களா, எனக்கு செய்யறதுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷமா இருக்கும். ரெண்டு வார்த்தை அந்த பெற்றோட மனம் அப்படி நிறையும், குளிரும். இந்த மாதிரி கண்ண விஷயங்கள் லைஃப் ஸ்டைல் இருக்குது. சொல்லிக் கொடுக்கும் போது அந்த பிள்ளைகளுக்கு அப்போ தான் விளங்கும், ஓ இப்படி இந்த பக்கம் இருக்குதா, இப்படி அப்பாவா கவனிக்க வேண்டுமா, அப்பியா வச்சுக்கணுமாண்டு. இப்போ அது வந்து உண்மையாகவே பெற்றோர் கண்ண பெற்றோர்னு சொல்லுவாங்க, இந்த பிள்ளை கண்ண மாற்றம் நடக்குது, உண்மையாக சந்தோஷமா இருக்குது, இவங்க இந்த கிளாஸுக்கு வரதான்னு கண்ண சொல்லுவாங்க. இப்படி அந்த பிள்ளைகளுக்கான வருது. அது மாதிரி வளர்ந்தவர்களுக்கு வேறு விஷயமா இருக்கும். குடும்பத்தில் இருந்த வேல்யூஸ் என்ன மாதிரி பெண் உதாரணத்துக்கு எப்பவுமே ஒரு கணவன் வந்து எதிர்பார்ப்பார், ஒரு அப்பா எதிர்பார்ப்பார் தன்னை பிள்ளை வந்து தனக்கு கூட அன்பு காட்டணுமெண்டு. அந்த பிள்ளை எப்போ தனக்கு அன்பு காட்டுமெண்டா அந்த பிள்ளைன்னு அம்மாவை அந்த அப்பா வந்து எவ்வளவு மதிக்கிறாரோ அந்த அளவுக்கு பிள்ளைக்கு மதிப்பு அப்பால வரும். அம்மாவை எவ்வளவு தூரம் பாரதூரமாக பார்க்குறாரோ அந்த பிள்ளைக்கு அப்பால மதிப்பு இருக்காது. இது கண அப்பா அம்மா கணவருக்கு புரிவதில்லை. எனவே இந்த மாதிரி கண விஷயங்களை அந்த வயசு வித்தியாசமாக நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
குறிப்பாக சொல்லப்போனா இப்போ பெண்கள் வந்து அதிகமா வந்து தற்காப்பு கலை வந்து இந்த காலகட்டத்துல கண்டிப்பா வந்து கற்றுக்கொள்ளணும், கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்து இருக்குது. ஏன்னா முதல்ல சொன்ன உதாரணங்கள், அந்த வெள்ளவத்தையில வந்து ஒருத்தர் வந்து பேக்கை திருடிட்டு போயிட்டாரு, ஆஹ் மகள் தான் வந்து காப்பாற்றுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பெண்கள் வந்து குறிப்பாக இந்த கலையை வந்து கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான ஆயத்தங்களை மேற்கொள்ளணும்.
ஆமாம்,
அது அது மாத்திரமல்ல, எவ்வளவு நாள் வந்து கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு
உதாரணத்துக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் ஒரு பாடசாலை சேர்ந்தா கிரேட் ஒன், கிரேட் டூ ஒன்று, கிரேட் அந்த மாதிரி இதில் சில வகைகள் இருக்கின்றது. பெல்ட் இருக்குது. முதல்ல white belt, orange belt, green, brown and black belt. கருப்பு பட்டி தான் அதன் ஒரு கடைசி பகுதியாக சொல்லுவோம். அதை அடையிறதுக்கு உங்களோட ஆர்வம் பயிற்சி பொறுத்திருக்கு. இத்தனை நாள் தேவைன்னு இல்லை. பட் நார்மல் எங்களோட கிளாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே முழுவதுமாக பயிற்சி பெற்றுடலாம். இப்போ என்னை பொறுத்த நான் சொல்லுவேன், என்றைக்கு சேர்ந்தா கூட நீங்கள் நேராக அடுத்த எக்ஸாம் கிரேடிங்கன்னா கருப்பு பட்டி எக்ஸாமே நீங்கள் செய்யலாண்டு. கருப்பு சொக்க பார்ப்பாங்க. அப்போ முதல்ல ஒயிட்லேருந்து ஆரஞ்சு எல்லாம் தாண்டி நேராக கருப்பு பட்டி போகலாம், தரமாக போகலாம். அது இப்படி இப்போ நீங்கள் ஸ்கூலில் சேருங்க, கிரேட் ஒன்ல சேர்ந்துட்டு ஏ லெவல் எக்ஸாம் செய்ய சொன்னால் அப்படி இருக்கும், அதே தான்.
முடியாது.
ஆனால் செய்யலாம், உங்களுக்கு விருப்பம்டா செய்யலாம்.
சரி,
அப்போ விளங்கும் அவனுக்கு, ஓகே இது நான் கணக்கு படிக்க இருக்கு, கணக்கு போயிருக்கு, அப்படி அவனுக்கு விளக்கி கொடுப்போம். அப்போ முடிஞ்ச அளவுக்கு மூணுல ஆறு மாதம் தெளிவாக. ஆனால் ஒரு பெண்ணுக்கு தன்னை பாதுகாத்து கொள்றதுக்கு நாலுலேருந்து ஆறு கிழமை தாராளமாக காணும், மிக இலகுவாக. எங்களோட பெண்கள் எல்லாமே சொல்லுவாங்க அந்த சிங்க பெண்கள் அந்த மாதிரி பார்க்க அமைதியாக இருப்பாங்க. செய்தால் மட்டும் சும்மா அப்படி சில இதுக்கு சில இதில் நான் எனக்கு சொல்லுவாங்க ஸ்ட்ராங்கான பார்க்க செய்தால் எனக்கு அந்த வலி தாங்க முடியாது இருக்கும். என் உடல் உறுதியாக உடைக்கிற அளவுக்கு அவங்களை சேர்த்து இருக்கும் பெண்கள் அந்த அளவுக்கு பயிற்சி பெற்றிருப்பாங்க. அப்போ சந்தோஷமா இருக்கும். என்னென்னா இவங்க எங்கேயா ரோட்டில் போகும்போது இவங்க ஒரு நார்மல் பெண் தான் வந்து யாராவது பிரச்சனை உண்டாகும் போது பாவம் வந்த ஆண்கள் ரொம்ப கஷ்டப்பட போகிறாங்கன்னு தான் எனக்கு ஃபீல் பண்ணுவோம். ஆகவே இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் இல்லை, பட் நார்மலாக அவங்களோட ஆர்வம் வர்றனால பொறுத்து பயிற்சியை பொறுத்து மிக இலகுவாக அடைந்து கொள்ளலாம் தங்களோட நோக்கத்தை.
இறுதியாக THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க அனைத்து பெற்றோர்களுக்கு இருக்கட்டும், ஆசிரியர்களா இருக்கட்டும், இல்லாட்டினா வந்து சிறுவர்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க? தற்காப்பு கலையே அதுக்கான ஒரு கருத்துக்களை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
முதல்ல பெற்றோருக்கு ஒரு கருத்து சொல்ல வேண்டும். முக்கியமாக கண பெற்றோர் வரும்போது சொல்லுவாங்க, தற்காப்பு கலை கற்று அவனை டிசிப்ளின் சொல்லிக் கொடுங்க, நல்ல பழக்க வழக்கம் சொல்லிக் கொடுங்கன்னு. உண்மையாக பழக்க வழக்கம் எங்கே வருதுன்னா பெற்றோர் இருந்து. பெற்றோர் சொல்லுவாங்க இது செய்ய வேணாம் அது செய்ய வேணாண்டா பிள்ளை பழகாது. பெற்றோரை பார்த்து பழகு. இப்போ நான் சொன்னேன் உனக்கு பொய் சொல்லக்கூடாது தப்புன்னு சொல்லிட்டு டெலிஃபோன் வரைக்கும் நான் பொய் சொன்னால் பிள்ளை பார்க்கும், அப்போ பொய் சொல்கிறாரு. அப்போ இது நாங்கள் எடுத்துக்காட்டாக, நாங்கள் இல்லாமல் பிள்ளைய யாருமே மாற்ற முடியாது. இப்போ ஓரளவுக்கு தான் டீச்சர்ஸ் ஆசிரியர் மாற்றலாம். இப்போ அது ஒரு முக்கிய விஷயம். இப்போ உதாரணத்துக்கு சில அம்மாவுக்கு இந்த குறை இருக்கின்றது. இப்போ பிள்ளை வந்து கோவப்படும் போது சொல்லுவாங்க, பாருங்க அப்பா மாதிரி கோவப்படுறேன்னுவாங்க. இப்போ பிள்ளை என்ன எடுக்குமெண்டா கோவப்படுற நல்ல விஷயம், அப்படிதான் பிள்ளை பார்க்கும். அப்போ எதை எதை சொல்லணும் மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாது அம்மா அம்மா புரிஞ்சுக்கணும். சரி, எல்லாத்தையுமே பிள்ளை எப்படி சொல்லி கொண்டிருப்பாங்க. இது முக்கிய பெற்றோர் கவனிக்க வேண்டிய விஷயம். உங்களை பிள்ளை நல்லா வரணுமெண்டா உங்களை ஒவ்வொரு அடியும் நீங்கள் தெளிவாக வைக்கும் போது உங்களை பார்த்து பிள்ளை தன்னை பால பழகும். பிள்ளைகளுக்கு சொல்ல ஒரே விஷயம் வந்து உங்களோட வாழ்க்கையில முதல் கடவுள் வந்து உங்களோட பெற்றோர் தான். அவருக்கு நீங்கள் எல்லாமே சொல்லுங்க, எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏதாவது சொல்லாக்கி மறைச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய தப்பு பண்ணுறேன்னு அர்த்தம். அது உங்களுக்கு தான் பாதிப்பாக முடியும். ஏன்னா அவர்கிட்ட நல்லதோ கெட்டதோ சொல்லுங்க, அவங்க கோவப்படுவாங்க, ஏசுவாங்க, பட் எல்லாமே பிள்ளைல நன்மைக்கு தான். தண்டை பிள்ளை கெட்டு போகணுன்னு எந்த அப்பா அம்மா யோசிக்கிறேன் இல்லை. அதனால தாராளமாக அவங்கள டிஸ்கஸ் பண்ணுங்க, சொல்லுங்க, பொறுமையாக கதைங்க. அவங்களோட வந்து நல்ல வடிவாக கதைச்சு உங்களை நல்லா கைட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா நீங்க சொல்லக்கூடிய அனைத்து விடயங்களுமே வந்து எல்லாத்துக்குமே வந்து பயனுள்ளதா அமைந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நிகழ்ச்சியை வந்து நிறைவு செய்யற நேரம் வந்தாச்சு. அஹ் இவ்வளவு நேரம் வந்து நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதா வந்து பதில் சொல்லியிருந்தீங்க. அதற்காக THAMIZHE VANAKKAM குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
எனக்கு இந்த ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி.